10 வருட ஆன்மீக தேடல் எனக்கு தெரிஞ்சது. நான் ஒரு 3-4 இன்ஸ்டிடியூஷனில் உள்ளவங்களை ஃபாலோ பண்ணியிருக்கேன், yoga ப்ராக்டிசஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு எல்லாமே தெரியும். இது எல்லாத்துக்கும் அண்டர்லையிங் இந்த ரிலீஜியன் ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாத்துக்கும் அண்டர்லையிங் மனம்தான் அப்படின்னு தெரியும். பட் ஆனால் அது நம்ம ஃபாலோ பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா மெடிடேஷன்ஸ், மனத்தை கண்ட்ரோல் பண்ணுறது, தாட்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது, தாட்லெஸ் ஸ்டேட் போடுறது, இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணியிருக்கோம் ஒழிய ஐயா சொன்ன இந்த மன விடுதலைங்கிறது. என் பேர் அசோக்குமார், சென்னையிலேருந்து வந்திருக்கேன். 10 வருட ஆன்மீக தேடல். என்னோட இயல்பு வந்து எதை ஒன்று ட்ரை பண்ணாலும் கொஞ்சம் டீப்பாக ரொம்ப எஃபர்ட் போட்டு ட்ரை பண்ணுவேன், எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி. அந்த மாதிரி தான் ஆன்மீக தேடலையும் ஃபாலோ பண்ணாத படிக்காத குருமார்கள் இல்லை. பல yoga மெத்தட்ஸு, டெக்னிக்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணேன். 10 வருட தேடலுக்கு கடந்த மாதம் எனக்கு ஒரு விடை கிடைத்தது. அது ஒரு யூடியூப் வீடியோ மூலமாக. Okay, it's a unexpected source ஆக்சுவலாக. ஒரு வீடியோ பார்த்தேன், அப்போ தான் எனக்கு ஒரு பொறி தட்டுனுச்சு, இதில் ஏதோ நம்ம தேடுற ஒரு விஷயம் இங்கே தான் கிடைக்க போகுது பிளக்கு அப்படின்னு தெரிஞ்சது. போனேன், பகவத் மிஷன் வெப்சைட் போனேன், எல்லா புக்கையும் டவுன்லோட் பண்ணேன். ஞான விடுதலை புக்கை படித்தேன். படித்தோன்னே தெளிவு தெரிஞ்சிச்சு, அவ்வளோதான், இதுதான் அப்படின்னு புரிஞ்சிச்சு. Just half an hour 1 hour அவ்வளோதான். அந்த எனக்கு தெரிஞ்சது. நான் ஒரு 3-4 இன்ஸ்டிடியூஷனில் உள்ளவங்களை ஃபாலோ பண்ணியிருக்கேன், yoga ப்ராக்டிசஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு எல்லாமே தெரியும். இது எல்லாத்துக்கும் அண்டர்லையிங் இந்த ரிலீஜியன் ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாத்துக்கும் அண்டர்லையிங் மனம்தான் அப்படின்னு தெரியும். பட் ஆனால் அது நம்ம ஃபாலோ பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா மெடிடேஷன்ஸ், மனத்தை கண்ட்ரோல் பண்ணுறது, தாட்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது, தாட்லெஸ் ஸ்டேட் போடுறது, இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணியிருக்கோம் ஒழிய ஐயா சொன்ன இந்த மன விடுதலைங்கிறது அந்த ஒரு புக்லேயே எனக்கு கிளாரிட்டி வந்துருச்சு. அதுக்கப்புறம் அடுத்த ஒரு வாரம் எல்லா வீடியோஸு எல்லா புக்கையும் டவுன்லோட் பண்ண, என்னென்ன வெப்சைட்டில் என்ன புக்கு செஞ்சோ எல்லாத்தையும் படித்தேன். மன விடுதலை புக்கு ஒரு 4-5 வாட்டி படித்தேன். ஒவ்வொரு வாட்டியும் படிக்கும் போதும் கொஞ்சம் கொஞ்சம் புரிதல் இன்க்ரீஸ் ஆனிச்சு. இந்த முகாமுக்கு வந்ததுக்கு முதல் காரணம் ஐயாவை சந்திக்கணும், thank பண்ணணும். அண்ட் மெயினாக ஜியமணி ஐயா அண்ட் சரவணன் குடும்பத்தாருக்கு thank பண்ணணும் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொண்டு வந்ததுக்கு. அப்புறம் வந்ததுக்கப்புறம் தான் வனஜாவோட ஃபேஸ் பார்த்தோம். அண்ட் இங்கே ஒர்க் பண்ணுற எல்லாருக்கும் நன்றி. நான் இங்கே சொன்னதுக்கு காரணம், வந்தது வந்து காரணம் வந்து thank பண்ணுறதுக்கு தான். பட்டு என்னோடய மனமாற்றம் நல்ல கடந்த ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னாக்கா I can see the difference that என்னோடய மனம் மாற்றம் அடைந்து கொண்டிருக்கிறது. உங்கள் அந்த எல்லாருக்கும் நன்றி. உங்கள் எல்லாருக்கும் ஞான தெளிவும் மன விடுதலையும் கிடைக்கும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
வணக்கம், என் நேம் நரேந்தர், சென்னையிலேருந்து வரேன். நான் ஆக்சுவலாக கொஞ்ச நாள் முன்னாடி யூடியூப் வீடியோ பார்த்தேன். பார்க்கும் போதே கொஞ்சம் தெரிஞ்சது எனக்கு. ஆஃபீஸில் நடந்த விஷயத்த அதை கொஞ்சம் யூஸ் பண்ணி பார்த்தேன். ஒரு ஏதாவது ஒரு விஷயம் திங்கிங் வரும்போது அதை போட்டு திங்கிங் இருந்துகிட்டே இருக்கும். அதை ப்ராசஸ் அப்ளை பண்ணி பார்த்தேன். அடுத்த செகண்டே வந்து திங்கிங் கொஞ்சம் நிறுத்தினேன். அதுக்கு அடுத்த செகண்ட் எண்ணம் இருந்தது. எண்ணமும் கொஞ்சம் ஓரங்கட்டு, எனக்கும் உனக்கு வேற இல்லை அப்படின்னு சொல்ல பார்த்தேன். அதுக்கப்புறம் இப்போது அந்த எண்ணம் அது வந்தாலும் ஓகே, உனக்குன்னு சம்மந்தம் இல்லை, ஓரங்கட்டுறேன். திங்கிங் போனாலும் ஒரு செகண்ட் போயிட்ட அப்புறம் ஓகே கிளம்பு அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இப்போ ரொம்ப ஃப்ரீயாக இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thanks.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மோகன்குமார், தேனியிலேருந்து வந்திருக்கேன். எனக்கு என்னென்னா, நான் ஒரு 10 வருஷமாக இந்த யோக மார்க்கம் அந்த மாதிரிலாம் இருக்கேன். ஆனால் எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த எண்ணங்கள், அதாவது எதிர்மறை எண்ணங்கள் சொல்லுவாங்களே, மனசில் எண்ணங்கள் ஓடிட்டு இருக்கோம், நம்ம பிடிக்காம எண்ணங்கள் வருதேன்னு சொல்லிட்டு அது பின்னாடி போய் போய் ரொம்ப சிரமப்பட்டேன். ஆனால் எனக்கு வீட்டில் இருக்கப்ப அந்த எண்ணம் தோணும்னு வச்சுங்களேன். நான் வேலைக்கு போயிட்டேன்னா அந்த மாதிரி எண்ணங்களே எனக்கு வர்றதே கிடையாது, அப்படி இருந்துச்சு. ஆனால் அப்பயே உணர்ந்து என்னப்பா, நம்ம சும்மா இருக்கப்ப ஏதாவது தோணிகிட்டே இருக்குது, நம்ம மும்பரமாக ஒரு ஏதாவது வேலையை பார்க்குறப்ப அந்த மாதிரி எதுவும் சிந்தனையில் வர மாட்டேதுன்னு செய்கிறப்ப அப்போ எனக்கு புரியல அது. அதுக்கப்புறம் இந்த வீடியோ ஐயாவோட தற்செயலாக இந்த ஹீலர் பாஸ்கர் இதுலேருந்து மனசை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஐயாவோட புக்கு படிங்கன்னு ஒரு கருத்து சொன்னாங்க. சரி, அப்போ அந்த புக்கையும் வாங்கி படிக்கலை நான். அப்புறம் யதார்த்தமாக யூடியூப்பில் அந்த வர்ற ஃபாலோவிங்கில் ஐயாவோட வீடியோ, அது சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ வந்துச்சு. அதை Subscribe பண்ணி வச்சுட்டு ஒரு 2 நாள் கேட்டேன். 2 நாள்லேயே எனக்கு அந்த புரிதல் வந்துருச்சு. மனதுக்கு பின்னாடி ஓட வேணாம், ஏன்னா மனம் வேறு அறிவு வேறுன்னு தெரிஞ்சிருச்சு. அன்னைக்கு இருந்தே அந்த எண்ணங்கள் பின்னாடி போகிறத நான் விட்டேன். அன்னைக்கு இருந்து மன மகிழ்ச்சியாக இருக்கேன். சரி, இங்கே வந்து நேரடியாக ஒரு கலந்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன். அதே மாதிரி ஜீவமணி ஐயா பேசுனதையும் கேட்டேன். அப்புறம் ஐயா அவர் நண்பர் சரவணன் ஐயா பேசுனது அதுவும் நல்லா இருந்துச்சு, அதையும் கேட்டேன். அனைத்தும் நன்றி. இங்கே வந்து அந்த வனஜாக்கா அவங்களோட கவனிப்பு, ஐயாவோட கவனிப்பு, இங்கே உள்ள அனுசரணை எல்லாமே ரொம்ப அருமை. Trekking super.
ரொம்ப மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் ஞான முகாம் டிசம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 27/12/2024 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 29/12/2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.